செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். காலைல எந்திரிச்சு இப்படி வந்த உடனே நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, சூப்பராக இந்த சரக்கொன்றை. ஏன் இந்த சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் சரக்கொன்றை காமிக்கிறாங்கன்னு ரெகுலராக பார்க்குறவங்க நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நான் சொல்லுவேன், வீட்டுக்கு பக்கத்தில் நீங்களே சீட் போட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மரக்கன்று வச்சு அந்த கன்று இப்படி வளர்ந்து கண்ணுக்கு முன்னாடி இப்படி கொத்து கொத்தாக பூங்கொத்து வச்சு கடவுளே நம்மளுக்கு கொடுத்த ஒரு வரமாக நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இப்படி ஒரு செடி இருக்குதுன்னு வைங்களேன், உங்களுக்கும் இப்படி தான் தோணும் அப்படிங்கிறது என்னோடது. எந்திரிச்சு வரும்போதே கோழி இந்த பக்கம் கூவுறது, கிச் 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 கிச்சுன்னு ஒரே சத்தம். ஆனால் எவ்வளோ நாள் வந்து இங்கே இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா கட்டடங்கள் நிறைய இங்கே இல்லை அப்படிங்கிறதுனால இதெல்லாமே இருக்குது. பட் இதுவே வந்து இன்னும் கொஞ்ச நாளில் எப்படி இருக்குன்னு தெரியலை. இந்த கீச் கீச் கீச்சுன்னு ஒரு சத்தம் கேட்குதுல்ல தங்கங்களா, அது என்ன தெரியுமா? அது வந்து பார்த்திங்கன்னா அணில். நிறைய பேர் குருவின்னு நினைப்போம். ஆக்சுவலி இது அணில் பார்த்திங்கன்னா, அது வந்து குருவி கிடையாது. சத்தம் பார்த்திங்களா எப்படி தெரியுதுன்னு சொல்லி. நான் மார்னிங் எந்திரிச்சு வந்தோன்னே என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். சூப்பராக எனக்கு வந்தோடனே அதான் சொல்கிறேன்ல, இந்த எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருந்தப்ப சொன்னேன் நான், இந்த லவ் பண்ணுற நேரங்களில் லவ் லவ் லவ்னு தெரிஞ்சு பசி தெரியாது, தூக்கம் தெரியாது, இது தெரியாதும்பாங்களா, அது மாதிரி ஆயிட்டேன் நான். அப்படியே இதுக்குள்ளேயே கிடக்கிற மாதிரி இருக்கு. காலைல எப்படா எந்திரிப்போம், ஓடி போய் பார்க்கலாம், ஐயோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும். சிஸ்டர் அப்போ நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்களா சிஸ்டர் அப்படின்னு தோணலாம். ஆமாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்கு மார்ச் மாதம் வந்து என்னை பார்த்தாரு. மே டுவெண்ட்டி ஃபிஃப்த்து தான் எங்களுக்கு மேரேஜு. இன் பிட்வீன் கேப்பில் வந்து நாங்கள் வந்து பிஃபோர் மேரேஜ் லவ் சொல்லுவோம்ல, அதோட த்ரில்லிங்கே வேறு. என்னடா தமிழ்ச்சி GARDEN டாபிக் எங்கேயோ போகுதுன்னு நினைக்காதீங்க, இது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். கொஞ்சம் இன்றைக்கி உட்காந்து அதை வந்து கொஞ்சம் செரிஷ் பண்ணுங்கள், ஓகே வீட்டில். ம் ஸோ இதுதான் அந்த அந்த கேப் இருக்குதுல்ல, அந்த கேப்பில் வந்து நிறைய நேரம் ஃபோன் பேசுவோம், இது பண்ணுவோம். அப்போல்லாம் எப்படா விடியும், ஏன்னா நைட்டில் அம்மா பேச விட மாட்டாங்க, காலையில் தான் பேசணும். அப்படின்னெல்லாம் நிறைய இது இருக்குல்ல. அது மாதிரி இப்போ என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னா, நைட்டில் இந்த செடிக்கிட்ட உட்காந்து உட்காந்தே இருந்திருப்பேன். No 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 no, நீ வா, எப்போ தான் தூங்குறது, எப்போ தான் உடம்ப பார்க்குறது, என்ன நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு திட்டுறாரு அவர். எங்கள் அம்மா பண்ண வேலையை அவர் இப்போ பண்ணிட்டு இருக்காரு. அதனால் ஸோ காலையில் எப்படா விரியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஒடியாந்துட்டு இதை இப்போ பார்த்துட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்குதுங்க எனக்கு. இங்கே பாருங்களேன், ஐயோ வேற லெவலில் இருக்கே, வேற லெவலில் இருக்கே. இங்கே பாருங்களேன் சம்மர் ஸ்னோவை, கொத்துங்க கொத்துங்க. இது அப்படியே காலையில் எப்படி இருக்கும், அதாவது நேற்றுக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கும், பார்க்கலாம் பார்க்கலாம் வா அப்படின்ட்டு இது இது இதெல்லாமே அப்புறம் அப்சர்வ் பண்ணுறது. இந்த கலர் எப்படி இருக்குது, இது கொஞ்ச நாள் ஆனால் எப்படி மாறிடுது, இது கிறிஸ்பம் பாருங்க இடையில அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி இதை பார்க்கறது.
அதுக்கப்புறம் வேறு என்ன புதுசு புதுசாக நீ பூத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது. அதான் இதில் இந்த கெனரி பேர்டும் நட்சத்திராவை நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி, நட்சத்திரம் வேறு, ஹென்ரி பேர்டு வேர்டை கெனரி பேர்டு வேர்டு பேர்டு மாதிரியே நியூவாக இந்தியன் ப்ரீட் இன்னொன்று ஒன்று இருக்குது, சந்திரா, அதுவும் வேறங்க. இது மூணையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஓகே, சந்திரா வேறு, கெனரி பேர்ட் வேர்டை நட்சத்திரம் வேறு. டக்குன்னு பார்க்க சில பேருக்கு அப்படி தோணுது போல். ஸோ இது மூணுமே தமிழச்சி GARDEN இல் அவைலபிளான்னு கேட்டால் எஸ், பட் சேலுக்கு லேட்டாக கொடுப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், இது இன்றைக்கி என்னை ரொம்ப ஆட்கொண்டுருச்சுங்க. கிறிஸ்பம் சொல்லியிருக்கேன்ல, ட்ரூ கிறிஸ்பம் லீஃப் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். லீஃப் குட்டி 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 குட்டியாக. ஸோ அப்படியே வருவேன், இப்படியே இது பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டு இந்த சீடு ஒன்று நம்மளை வந்து இது பண்ணிகிட்ருக்குங்க. இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. அந்த சீடு வந்து பார்த்திங்கன்னா அநேகமாக இன்றைக்கி நாளைக்கு வெடிச்சிரும்னு நினைக்கிறேன். அப்படியே எப்படா எப்படான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்காங்கன்ட்டு. இது இப்போ லேட்டஸ்ட்டாக என்னை வந்து ரொம்ப மனதை கவர்ந்துட்டு இருக்குது. அப்புறம் இந்த ஒரு சுவாசிக்கா ஏற்கனவே காமிச்சு இங்கே உள்ள கொஞ்சம் பிளான்ஸ் தானே நூற்றி சுச்சம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு என்னடா இப்போ இப்படி காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, புதுசு புதுசாக வீடியோ பார்ப்பாங்கல்ல அவங்களுக்காக தான். இந்த எல்லோ பாருங்களேன், அப்பா திரும்ப அப்படி அப்படியே பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க மொத்தமாக, தெரியுதுங்களா? அது மாதிரி கோன்ஸ் பார்த்தீங்கன்னா கலரு விதவிதமாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, பார்த்துக்கோங்க. கோன்ஸ் இப்படி மாறி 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 இப்படி தான் பூக்குது. ஓகே, அந்த வீடியோவில் நாலஞ்சு ஃபோட்டோ காமிச்சிருப்பேனே, எல்லாரும் ஏன் சிஸ்டர் இதில் நாலில் எதை நாங்கள் சூஸ் பண்ணுறதுன்னு தெரில, எந்த செடி இந்த செடிப்பாங்க, நாலும் ஒன்று தாங்க அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அது மாதிரி இதில் பாருங்கள் ரொம்ப ரொம்ப வித்தியாசம். இந்த பெட்டல்ஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, ஒரு ஷார்ட்ஸ் கூட போடுறேன் நான், இப்போ இப்போ போடுவேன் பாருங்கள். இந்த பெட்டல்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ப்ராட் ப்ராடாக. இது பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு. அப்புறம் நம்மளோட ஸ்டெம் ப்ரொபகேட்டட் நீலகான் இன்னும் பெருசாகிட்டே இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு இருக்குங்க கூட. வா, இந்த பாருங்கள் எல்லோ, அந்த முட்டை பாருங்கள் கொட கொட கொடான்னு. இந்த இதுவும் அன்றைக்கி நான் காமிச்சேன் கொத்து கொத்தா பூத்திருந்ததை. இது ஒரு சூப்பர் ஆரஞ்சு வெரைட்டிங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பிரின்ஸு டோனட்டு எல்லாமே செம்ம. இதை பாருங்க, ஏஞ்சல் விங் மாதிரி தெரியுது எனக்கு. இதை பார்க்க பார்க்கலாம் பார்த்தேன். இதை வந்து நிறைய பிரான்ச்சஸோடு இருந்ததுனால வந்து மேண்டரின் டக்கா, இது மெராண்டா, ஆ மெராண்டா. இங்கே பாருங்க எத்தனை பாருங்க, டிங் டிங் டிங்னு இவ்வளோ. இது I think சுவாசிக்கம் தான். I think சுவாசிக்கம் ஒயிட் என்னன்னு தெரில, லீஃபை பார்த்தா அப்படி தான் தெரியுது. இப்படியே ஒன்று ஒன்றா பார்த்து அப்சர்வ் பண்ணுறதுங்க. அப்சர்வ் பண்ணி ரசித்து இவங்களெல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஒய்லட் டிப்பில் வரும், ஒய்லட் கலர் டிப்பு வரும், ரோஸ் மாதிரியே இருக்கும். இது ஒரு வெரைட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டியில் இதுவும் ஒன்று. இங்கே பாருங்கங்க, ரெட் சக்குரா பூத்த மணியங்க. அந்த த்ரிஷா, இந்த கார்னர் பிளான்ட் உங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியுமே, கார்னர் பிளான்ட் த்ரிஷா எப்படி இருக்கு பாருங்க, செம்ம இல்ல. அடுத்து இவங்க சீடு வச்சுட்டே இருப்பானுங்க இந்த வெரைட்டி.
டைகர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது வித்தியாசமான ஒரு டைகர் இது. அப்புறம் சொன்னேன் இல்லையா, அந்த கிறிஸ்பம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க அப்படின்னு. பியூட்டிஃபுல் ஒன் தெரியுமா, செம்ம பியூட்டிஃபுல் ஒன். அடுத்து இவங்க வந்து ஒரு என்னன்னு தெரியல, என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல, பூக்கட்டும். இது ஒரு லைட் பிங்க் கிறிஸ்பம் தாங்க. அப்படியே பார்த்துட்டு என்ன பண்ணுவேன்னா கீழே போவேன். அப்புறம் இந்த அலைக்கு இன்னும் மாறவே இல்லை, அவங்க அப்படியே தான் இருக்காங்க. மேக்கப் இன்னும் கலைக்கல இவங்க, இவங்க அப்படியே இருக்கிறாங்க. எல்லாரும் பூத்துட்டாங்க. இன்னுமே மொட்டுக்கள் பாருங்க வந்துக்கிட்டே இருக்கு. இது ஒரு க்யூட்டுங்க இது. அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் பார்ப்பேன், இவங்களெல்லாம் க்யூட்டாக ஒரு பக்கம் இருப்பாங்க. எல்லோ நிறைய காமிக்கல, இங்கே மேலே மட்டுமே எல்லோவே ஒரு நாலு அஞ்சு வெரைட்டி இருக்குங்க எல்லோவே. இது ஒரு எல்லோ இருக்கா, இது ஒரு பியூட்டிஃபுல் எல்லோ. இது வேற எல்லோ, அது வேற எல்லோ. இருங்க காமிக்கிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட் எல்லோ. இந்த எல்லோ ரொம்ப கலர் இதாயிடுச்சு. அடுத்து இங்கே ஒரு எல்லோ இருக்காங்க. படுத்து கிடக்குறதுங்களா, எவனும் எவனும் உள்ள நுழையக்கூடாது அப்படின்னு படுத்து கிடக்கு. அப்படியே வந்து கீழே இருக்க செடிகள்லாம் பார்ப்பேன். அப்படியே ஒரு அப்சர்வேஷன். இந்த பக்கம் ரெயின் லில்லிஸ் வச்சது. அப்புறம் இங்கே கொஞ்சம் அடினியம் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்கேன்ல, இதில் வந்து கொஞ்சம் பார்ப்பேன். இதெல்லாமே என்னோடய கலெக்ஷன் தான். இது பாருங்கள், நம்ம சிந்தாமணி மாதிரி இதில் உள்ள இது. ஆக்சுவலி இது சயனோரா பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து இப்போ இல்லை. இது நீங்கள் எங்கே தேடினாலும் அது மாதிரி ஓல்டு வெரைட்டிஸ் நிறைய இப்போ யாருமே சேலுக்கு கொடுக்கறதில்ல. பத்து மாலாம் யார் யார் வீட்டில் இருக்கோ கொஞ்சம் பத்திரமாவே வச்சுக்கோங்க பத்து மாவை. ஏன்னா ஓல்டு வெரைட்டிஸை கிராஃப்ட் பண்ணி கொடுக்கறத விட நிறைய கலர்ஸ் வரவும் நிறைய ரெப்யூட்டட் செல்லர்ஸ் நியூ அப்படியே ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க எந்த செல்லர்ஸ்னால் கூட அவங்கக்கிட்ட கூட சில வெரைட்டிஸ் வந்து இல்லாமல் ஆக்கிடுறாங்க. ஒன்று எடை பற்றாக்குறை, இன்னொன்று போதும் சேச்சுரேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி. பட் தமிழச்சி GARDEN அப்படி இல்லை, மதர் பிளான்ஸே கூட அதில் நிறையவே இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாத்தையும் வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி. ஈவன் ரெயினில் எப்படி ரோசியாக அதெல்லாம் வச்சுருக்கேன், அது மாதிரி தான் வச்சுருக்கேன். சயனோரா இது இப்படி தான் பூக்கும், மாற்றி மாற்றி வெள்ளையும் அதுவும் இது பண்ணுற மாதிரி. அப்படியே இவங்கள ஒரு லுக்கு வந்தோடனே அப்படியே ஒரு லுக்கு இவங்கள விட்டுட்டு சீட் போர்டெல்லாம் போட்டு இது பண்ணோம் இல்லையா, அவங்களெல்லாம் ஒரு லுக்கு விட்டுட்டு இது இப்போ நல்லா நிறைய பூத்துருக்குதுங்க. அப்புறம் நம்ம அந்த விதை போட்ட தங்கங்கள்லாம் பார்ப்போம். விதை போட்ட தங்கங்கள்லாம் பார்த்து எப்படி இருக்காங்கன்ட்டு அப்படியே ஒரு லுக்கு விட்டுட்டு, இது சுவாசிக்கம் போட்டதுங்க. இது இன்னொரு ஒரு அடினியம். இது நம்ம அரபிக்கம் தாங்க. நேற்றுக்கு மிக்கி பையன் என்ன பண்ணிட்டான், கழுத்தை உருவிட்டு வந்து இது மேலே அப்படியே ஒரு இது சாஞ்சு இப்படி இது பண்ணிட்டான் போல். ஒரு நாலஞ்சு பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ஊண்டி ஊண்டி வச்சுருக்கேன், தெரியல வருமா என்னன்னு. உடஞ்சி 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 போச்சுங்க அப்படியே எல்லாம். ஒரு நாலஞ்சு இருக்கும். இந்த இங்கே இருக்கிறது எல்லாமே நான் ஊண்டி வச்சது தான் இப்போது. அதுமாதிரி ரெயின் லில்லி சீட்ஸை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுறது. இங்கே இல்லை ரெசர்ட் ரெட்டெல்லாம் கூட ஓரளவு வந்திருக்குதுங்க. இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் ரப்பர் மட்டும் ஒரு இது கூட வரவே இல்லை. இந்த மாதிரியும் நடக்குங்களா, இந்த மாதிரி இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றே ஒன்று இங்கே வந்த மாதிரி தெரியுது, பட் தெரியல அதா அதோட இதுதானான்னு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். ரெயின் லில்லிஸ் ஆனால் பூத்துட்டே தாங்க இருக்காங்க. இது வந்து இது நம்மளோட லாபஃபா ரோஸா ஒயிட்டு, பெரிய பூவும் லாபஃபா ரோஸா ஒயிட்டு சீடு கொடுத்த மணியமாக தான் இருக்குங்க பாருங்கள்.
சீடு வர்றதுல இந்த ஒரு வெரைட்டி செம்மையாக இருக்கு. இன்னொரு தொட்டிலையும் பூத்து என்னமோ ரெட்டை பறந்த மாதிரி இந்த தொட்டி பாருங்க, இதுலேயும் ரெண்டு பூத்துருக்கு, அதில் ஒரு சீடு வந்து. எல்லாத்தையும் ஒரு அப்சர்வ் பண்ணிவிட்டு இதை எடுத்தால் இன்னொரு நாலு வீடியோ எடுக்கணும். இன்னும் அப்சர்வ் பண்ணுறது நிறைய இருக்குது. முட்டுக்கள்லாம் நிறைய வந்துருக்கலாம். பார்த்துட்டு இவங்களெல்லாம் ஒரு விசிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த ஒயிட் சீட் போட தான் தூக்கி வெயிலில் வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு பயமாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு கருப்பு அடிச்சிடுச்சு, இந்த பக்கம் பார்த்தா ஒரு மாதிரி இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா சூப்பர் இது. இதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சீட் போட்டு பேலன்ஸ் தங்கங்களுக்கு கொடுக்கலாமான்னு யோசனை பண்ணலாம். டபுள் லோட்டஸ் பூக்க போகிறாங்க. டபுள் லோட்டஸ் வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம் தங்கங்களா. ஹாப்பி கார்டனிங் பார்ட் டூ போடுறேன் பாருங்கள்.